ராஜாதி ராஜாவே, உமக்கு துதிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம். உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாக
ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாக என்னை நிலைநிறுத்தும்.
என்னை நிலை நிறுத்தும். ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாக என்னை நிலை நிறுத்தும்.
ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாக என்னை நிலைநிறுத்தும்.
ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாக என்னை நிலை நிறுத்தும்.
ஆண்டவராகிய இயேசுவே, பிரசன்னத்துக்குள்ளாக என்னை நிலைநிறுத்தும்.
ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய வல்லமைக்குள்ளாக என்னை நிலை நிறுத்தும்.
ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய வல்லமைக்குள்ளாக என்னை நிலைநிறுத்தும்.
ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய வல்லமைக்குள்ளாக என்னை நிலை நிறுத்தும்.
ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய வல்லமைக்குள்ளாக என்னை நிலைநிறுத்தும்.
ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய வல்லமைக்குள்ளாக என்னை நிலை நிறுத்தும். ஆண்டவராகிய இயேசுவே, பரிசுத்த ஆவிக்குள்ளாக என்னை நிலை நிறுத்தும். ஆண்டவராகிய இயேசுவே, பரிசுத்த ஆவிக்குள்ளாக என்னை நிலை நிறுத்தும். ஆண்டவராகிய இயேசுவே, பரிசுத்த ஆவிக்குள்ளாக என்னை நிலை நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென். என் வாழ்க்கையின் அஸ்திவாரத்திலே
என் வாழ்க்கையின் அஸ்திவாரத்தில உம்முடைய அக்கினியை அனுப்பும் ஆண்டவரே.
உம்முடைய அக்கினியை அனுப்பும் ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையின் அஸ்திவாரத்திலே உம்முடைய சுகமளிக்கும் அக்கினியை
என்னுடைய வாழ்க்கையின் அஸ்திவாரத்தில உம்முடைய சுகமளிக்கும் அக்கினியை அனுப்பும் ஆண்டவரே.
அனுப்பும் ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையின் அஸ்திவாரத்திலே
என் வாழ்க்கையின் அஸ்திவாரத்தில
உம்முடைய குணப்படுத்தும் அக்கினியை
உம்முடைய குணப்படுத்தும் அக்கினியை அனுப்பும் ஆண்டவரே.
அனுப்பும் ஆண்டவரே. என் வாழ்க்கையின் அடித்தளத்திலே
என் வாழ்க்கையின் அடித்தளத்திலே
உம்முடைய குணப்படுத்தும் அக்கினியை அனுப்பும் ஆண்டவரே.
குணப்படுத்தும் அக்கினியை அனுப்பும் ஆண்டவரே.
என் வாழ்க்கையின் அஸ்திவாரத்திலே
வாழ்க்கையின் அஸ்திவாரத்திலே
உம்முடைய குணப்படுத்தும் வல்லமையை அனுப்பும் ஆண்டவரே.
உம்முடைய குணப்படுத்தும் வல்லமையை அனுப்பும் ஆண்டவரே.
என் வாழ்க்கையின் அஸ்திவாரத்திலே
வாழ்க்கையின் அஸ்திவாரத்திலே
உம்முடைய குணப்படுத்தும் வல்லமையை அனுப்பும் ஆண்டவரே.
குணப்படுத்தும் வல்லமையை அனுப்பும் ஆண்டவரே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென்.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே.
என் வாழ்க்கையில் செயல்படுகிற
வாழ்க்கையில் செயல்படுகிற பரம்பரை சாபமே
பரம்பரை சாபமே, இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன்.
இயேசுவின்
உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என் வாழ்க்கையில் செயல்படுகிற முன்னோர்களின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என் வாழ்க்கையின் மீது சொல்லப்பட்ட
வார்த்தையின் மீது சொல்லப்பட்ட சாபமே
சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன்.
இயேசுவின் நாமத்தில் கட்டளை.
உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. துக்கத்தின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நஷ்டத்தின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சுற்றி திரிய பண்ணுகிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. நான் ஒரு இடத்தில் நிலைத்திருக்கிறேன். நான் ஒரு இடத்தில் நிலைத்து நிற்கிறேன். நான் ஒரு வேளையில் நிலைத்து நிற்கிறேன். நான் ஒரு வேளையில் நிலைத்து நிற்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நோயின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். வியாதி சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. தீங்கு சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கண்களின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. ரத்தத்தின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எலும்புகள் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மூளை நரம்பில் இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வேலையின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கைகள் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கால்கள் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. கிட்னியின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. காதுகளில் இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நுரையீரல் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கர்ப்பப்பையின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மாம்சத்தை தின்னுகிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என் ஆசீர்வாதத்தின் மீது சொல்லப்பட்ட சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பித்த பையின் மீது இருக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சரீர உறுப்புகளின் செயல்பாடுகள் மீது சொல்லப்பட்ட சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். என்னுடைய முன்னேற்றத்தின் மீது சொல்லப்பட்ட சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. ரத்தம் குடிக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பரம்பரை வியாதி சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்.
ஆமென்.
ஆமென்.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வீட்டின் மீது சொல்லப்பட்ட சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. வீட்டு பொல்லாப்பின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பலவீன சங்கிலியே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைக்கப்படு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். வறுமை சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வறுமை சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. விக்கிரக சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உபத்திரவ சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஏழ்மையின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு.
உடைபடு, உடைபடு, உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என் ஆசீர்வாதத்தை அழிக்கிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பூமி சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. விக்கிரக ஆராதனையின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பெற்றோரின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தண்ணீரின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சபைக்கு விரோதமாக செயல்படுகிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆகாயத்தின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென்.
ஆமென்.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்மையை அனுபவிக்க விடாதபடி செயல்படுகிற சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன்.
நன்மை
உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, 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 நன்றி ஆண்டவரே. தொழில்கள் மீது சொல்லப்பட்ட சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. வியாபாரத்தின் மீது சொல்லப்பட்ட சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். வீட்டின் மீது சொல்லப்பட்ட சாபமே, சொத்துக்கள் மீது சொல்லப்பட்ட சாபமே, இடங்கள் மீது வைக்கப்பட்ட சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, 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 நன்றி ஆண்டவரே. அடிமைத்தனத்தின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. பாதாளத்தின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கெட்ட பெயரின் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எதிர்காலத்தின் மீது சொல்லப்பட்ட சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். செய்வனை சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. ஏவல் சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு. மந்திர சாபமே இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். உடைபடு, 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 உடைபடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்திற்கு நான் கடந்து செல்லுகிறேன். சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்திற்கு நான் கடந்து செல்லுகிறேன். சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்திற்கு நான் கடந்து செல்லுகிறேன். சாபத்திலிருந்து நான் ஆசீர்வாதத்திற்கு கடந்து செல்லுகிறேன். சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்திற்கு நான் கடந்து செல்லுகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சாபத்தோடு தொடர்பு கொள்ளுகிற பேயே, இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். போ வெளியே, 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை நான் ஆணையிட்டு அறிவிக்கிறேன். என் வாழ்க்கையே ஆசீர்வாதத்தை உன்னில் ஆணையிட்டு அறிவிக்கிறேன். என் வாழ்க்கையே உன்னில் ஆசீர்வாதத்தை நான் ஆணையிட்டு அறிவிக்கிறேன். என் வாழ்க்கையே உன்னில் ஆசீர்வாதத்தை நான் ஆணையிட்டு அறிவிக்கிறேன். நான் ஆணையிட்டு அறிவிக்கிறேன். என் வருமானமே பெருக்கத்தை அறிவிக்கிறேன். என் வருமானமே உன்னில் பெருக்கத்தை அறிவிக்கிறேன். என் வருமானமே உன்னில் பெருக்கத்தை அறிவிக்கிறேன். என் வருமானமே உன்னில் திருப்புமுனை அறிவிக்கிறேன். என் வருமானமே உன்னில் திருப்புமுனை அறிவிக்கிறேன். திருப்புமுனை அறிவிக்கிறேன். திருப்புமுனை அறிவிக்கிறேன். திருப்புமுனை அறிவிக்கிறேன். திருப்புமுனை அறிவிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் என்னை நான் மூடிக்கொள்ளுகிறேன். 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 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென். நன்றி ஆண்டவரே.